சரவணா, நம்ம கோயில் மண்டபத்தில் நாளையிலேருந்து ஒரு மூணு நாள் முகூர்த்தம் விடா. அந்த மூணு கல்யாணத்துக்குமே நம்ம கடையிலேருந்தே மளிகை ஜாமான் அனுப்பணும். நீயும் பழனி வேலை அது என்னன்னு பார்த்து சீக்கிரம் கொடுக்க பாருங்க. ஏலே பழனி.
அப்பா, மாமா இந்நேரம் அவர் கடையில இருப்பார்ப்பா. அவர் கடையில.
ஆமால்ல, மறந்தே போச்சுடா.
மாமா இல்லைன்னா என்னப்பா, அவரோட வேலையை சேர்த்து நானே பாத்துக்கிறேன்.
நான் கடைக்கு போக தானே செய்யறேன். வியாபாரத்தை நான் பாத்துப்பேன். வெளியில போற வேலையெல்லாம் இவங்க பாத்துக்குவாங்க. போதாத குறைக்கு எங்க அப்பா வேற இருப்பாங்க. கடை என்ன கடை, நாங்களே பாத்துக்கிறோம் இல்ல மாமா?
இன்னும் ரெண்டு மூணு நாள் பார்ப்போம். அப்புறம் கடை வேலைக்கு ஆள் தேவைப்பட்டா யாராவது ஒரு ஆளை பார்த்து வேலைக்கு வச்சுக்கலாம். நேற்று பழனி கடைக்கு போனியாக்கேன், இவன் அவனை பார்க்க போக உங்க அண்ணன் தடி மாடு இவன் மேலே வந்து கை வச்சு எதுக்குப்பா அப்படி சண்டை பிடிச்சி கிடக்கணும்? இங்கே வேற இனிமேல் அவங்க கடை வாசலில் போய் யாரும் நிற்கக்கூடாது, புரியுதா?
எந்திரிங்க, உங்களை தாங்க எந்திரிங்க. இங்க பாருங்க, மணி ஏழாச்சுங்க, எந்திரிங்க.
ஒரு மணி நேரம் தான், கரெக்டாக ஒரு மணி நேரத்தில் டான்னு எந்திரிச்சு உட்காந்துருவேன்.
அக்கா, உங்களுக்கும் மாமாக்கும் ஏதாவது பிரச்சனையா?
மாமா உன்கிட்டயோ இல்ல கதிர் தம்பிக்கிட்டயோ ஏதாவது சொன்னாங்களா? என் பிரச்சனைக்கு நான் தான் காரணம். எல்லார் மேலயும் அன்பு வச்சேன், அதுதான் காரணம். என்னென்னமோ நடந்துருச்சு ராஜி. உங்க அண்ணன் தான் என்னை வெறுக்கிறாரு. அவரு என்னை பார்த்தாலே அவருக்கு பிடிக்கல.
அண்ணி,
குழந்தை விஷயத்துல அவரு ஏமாந்துட்டாரா? நான் என்னமோ அவரை குழந்தை விஷயத்துல நம்ப வச்சு ஏமாத்துற மாதிரி பேசுறாரு. எனக்குமே நடந்த விஷயம் பெரிய ஏமாற்றம் தான். ஆனாலும் நான் அது எல்லாத்தையும் மனசுலயே அடக்கிக்கிட்டு எதுவுமே நடக்காத மாதிரி தான் உங்க எல்லார்கிட்டயும் இருக்கேன். நான் வீட்டை விட்டு போனாலும் கவலை இல்லைங்கிற மாதிரி நடந்து.
என்னாச்சு இப்ப எதுக்கு கண்ணு கசக்குற? என்ன நடந்துச்சுன்னு சொல்லு. மறுபடியும் உனக்கு அவனுக்கும் பிரச்சனையா?
முகம் கொடுத்து கூட பேச மாட்டாரு. பேசாம எங்க வீட்டுக்கே போயிடலாமோன்னு தோணுது.
ஏய், லூஸ் மாதிரி பேசாத. இது உன் வீடுடி, நீ வாழ வந்த வீடு. விடு, நான் அவன்கிட்ட பேசுறேன்.